அப்பப்பப்பா, இந்த மாமியார் கிழவி தொல்லை தாங்க முடியல. எப்ப பாரு பொண்ணு பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுது. அவங்க பொண்ணே இவங்களை வச்சிருக்க முடியாத வீட்டுல இருந்து துரத்தி விட்டாங்க. என்கிட்ட வந்து உட்கார்ந்து இருக்குது. இவங்க பொண்ணு பெரிய மகாராணி. காலையில பத்து மணிக்கு தான் எந்திரிச்சு காப்பி குடிச்சு சாப்பிட்டு நல்லா ஹாயா படுத்துக்கிட்டு டிவி பாத்துட்டு இருக்கா. நான் என்னமோ இவளுக்கு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு இந்த மாமியார் கிழவி சப்போர்ட் வேற. நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு சாப்பாடு செஞ்சு வச்சா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை மட்டும் சொல்ல வேண்டியது. எனக்கு வேற ஹாஸ்பிட்டலே பிடிக்காது. இந்த மாமியார் கிழவினால நான் வேற அஞ்சு நாள் போய் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும். சரி, நமக்கும் இதை விட்டா வேற வழியே இல்ல. நாம போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டாதான் அத்தை அவங்க பொண்ணை முத வீட்டுக்கு அனுப்புவாங்க. சரி, பக்கத்து வீட்டக்கா சொன்ன மாதிரி தண்ணியை ஊத்தி விட்டுறலாம். அடுத்து என்ன, நம்ம ஆக்டிங்க போற்ற வேண்டியதுதான். நம்ம நடிப்பை பார்த்து இந்த மாமியார் கிழவி வான்னு வாயை பொளந்துடணும்.
<laughs> No, no, no.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் கீழே விழுந்துட்டேனே, யாராச்சும் வந்து என்ன காப்பாத்துங்களே, கால் ரொம்ப வலிக்குது, என் காலே உடைஞ்சு போச்சே. இந்த மாமியார் கிழவி வராளா? சத்தத்தையே காணோம்.
என்னடி வீட்டை கழுவி விடுனாக்க இப்படி நடு வீட்டுல படுத்து கிடக்குறேன். என் பொண்ணு வேற வந்திருக்கிற, இன்னும் எத்தனை வேலை இருக்குது.
என்னம்மா அண்ணி இப்படி கீழே படுத்து கிடக்குறாங்க? எனக்கு வேற எங்க வீட்டுக்காரர் போன் பண்றாரு, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
பார்த்து பத்திரமா போமா, வலி கிழக்கி விழுந்துடாத.
அடிப்பாவி, நான் இங்க கீழ உளுந்து கால் உடைஞ்சு கிடக்குறேன், என்ன தூக்காம சும்மா போறவள பாத்து போன்னு சொல்றாளே இந்த மாமியார் கிழவி.
ரொம்ப நேரம் இப்படி படுத்தே கிடக்காத, துணியெல்லாம் நனைஞ்சு போயிடும். பாத்ரூமுக்கு போனேன்னா அப்புறம் மூணு மணி நேரம் ஆகும் குளிச்சிட்டு வர. எந்திரிச்சு போய் சாப்பாடு செய், எனக்கு ரொம்ப பசிக்குது.
அட மாமியார் கிழவி, உனக்கு மனசாட்சியே இல்லையா? ஐயோ கௌதமி, என்னாச்சு இப்படி கீழ உளுந்து கிடக்குற? வீடு துடைக்கும் போது கீழே விழுந்து என் காலே உடைஞ்சு போச்சு. இனிமேலுக்கு என்னால நடக்க முடியுமான்னு கூட தெரியல. எனக்கு வீல் சேர் வாங்க கூட காசு இல்ல. பக்கத்து வீட்டக்கா, அந்த மரத்தை வெட்டி ஒரு குச்சி செஞ்சு கொடுங்க, நான் அந்த குச்சியை ஊனி ஊனி இனிமேட்டு நடந்துக்கிறேன். கௌதமி, உன் நடிப்பு சூப்பர். நான் யாரு? இந்த ஊர் நயன்தாராவாச்சே, எனக்கு நடிக்க தெரியாம இருக்குமா? எல்லா டைரக்டரும் இனிமேட்டுக்கு என்ன நடிக்க கூப்பிடுவாங்க பாருங்க. நாங்க கௌதமிய கார் வச்சு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறோம். அவளுக்கு கால் ரொம்ப அடிபட்டிருக்கு, நடக்கவே முடியல.
என்னது காரா? காசு யாரு கொடுப்பா?
காசு மாமியார் கிட்ட வாங்கிக்கலாம்.
நான் எதுக்குடி காசு கொடுப்பேன்? இவ்வளவு நூத்தி எட்டுல ஃப்ரீயா கூட்டிட்டு போ. ஷோ, எல்லா வேலையும் செஞ்சு டயர்டா இருக்குது. அவ வேற போய் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டா. ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் பொண்ணு வேற வந்து பசிக்குதுன்னு சொல்லுவாளே.
என்னம்மா சாப்பாடு ரெடியா? எங்க வீட்டுக்காரர் வேற சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்காரு.
ஏய், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, அப்புறம் சமைச்சு தரேன்.
போமா, அப்புறமா சமைச்சு நீயே சாப்பிட்டுக்கோ. எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் ஏய் போகாத, எனக்கும் பசிக்குது, எனக்கு ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணு.